ஒரு ஊரில் இரண்டு சலவை தொழிலாளிகள் வாழ்ந்து வந்தார்கள். இருவருமே ஒரே மாதிரியான வேலையை செய்து தனது குடும்பத்தை காப்பாற்றி வந்தனர். ஒரு நாள் இருவரும் ஒரே நேரத்தில் இறந்து போனார்கள். அவர்கள் கடவுள் முன்னிலையில் நிறுத்தப்பட்டார்கள். கடவுள் அவர்களிடம் கேட்டார், உங்களின் முந்தைய வாழ்க்கை எவ்வாறு இருந்ததென்று. இருவரில் ஒருவர் கூற ஆரம்பித்தார், என்ன வாழ்க்கை அது? ஒரு கழுதை போல் உழைத்தேன், ஒன்றும் கிடைக்கவில்லை. மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை. என்னை சுற்றி விரோதிகள் பல பேர். போதுமான பணம் இல்லை. சம்பாதித்த பணத்தையும் முழுவதுமே குடும்பத்திற்கே செலவு செய்துவிட்டேன். என் கையில் ஒரு காசு கூட நிற்கவில்லை என்று புலம்பித் தள்ளினான். கடவுள் அவனிடம், அடுத்த பிறவி நீ எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறாய் என்று கேட்டார். அவன், எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், அதை நான் மட்டுமே வைத்து செலவு செய்ய வேண்டும் என்று கேட்டான். கடவுள் அவ்வாறே அருளினேன் என்றார். மற்றொரு சலவை தொழிலாளியிடம், உனது முந்தைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று கேட்டார். அதற்கு அவன், எனக்கு கொடுத்த அற்புதமான வாழ்க்கைக்கு நன்றி. எனக்கு உழைக்கும் பலம் இருந்தது. என்னிடம் நட்பு பாராட்ட நல்ல மனிதர்கள் இருந்தார்கள். என் குடும்பத்தின் பசி தீர்க்க என்னிடம் போதுமான பணம் இருந்தது. எனது வாழ்க்கையை நிறைவுடனும் நிம்மதியாக வாழ்ந்தேன். சில சமயங்களில் உணவிற்காக என் வீட்டிற்கு வரும் மனிதர்களுக்கு என்னால் உணவளிக்க வசதி இல்லை என்ற வருத்தம் மட்டும் உள்ளது என்று கடவுளிடம் கூறினார். கடவுள் அவன் கூறியதை கேட்டார். உனக்கு அடுத்த பிறவி உன் எண்ணம் போல் அமையும் என்று கூறி அனுப்பினார். அந்த இருவருமே ஒரே ஊரில் பிறந்தார்கள். அதில் முதல் நபர் ஒரு பிச்சைக்காரரானார். அவருக்கு பணம் நிறைய மக்கள் பிச்சை அளிப்பார்கள். அதை அவர் மட்டுமே வைத்து செலவு செய்வார். யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவருக்கென குடும்பம் கிடையாது. அவருக்கு நண்பர்களும் இல்லை, விரோதிகளும் இல்லை. இரண்டாம் அவர் தன் உழைப்பின் மூலம் பெரும் செல்வந்தனானார். அவன் கிடைத்த செல்வத்தை ஏழைகளுக்கு பசியாற்ற உதவினார். அவன் செல்வம் மென்மேலும் பெருகிக் கொண்டே இருந்தது. உலகம் அவனை வள்ளல் என்று போற்றியது. நண்பர்களே, இந்த கதை கூறும் கருத்து என்னவென்றால், நம் எண்ணம் போலே நமது வாழ்க்கை அமைகிறது. ஒருவர் கடவுளிடம் கேட்டவாறு தனக்கு செல்வம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், அதை நான் மட்டுமே வைத்து செலவு செய்ய வேண்டும் என்ற சுயநல எண்ணம் கொண்ட மனிதராக அவர் இருந்ததால் அவர் மறுபிறவியில் ஒரு பிச்சைக்காரனாக பிறந்தார். அதுவே மற்றொருவர் தன்னிடம் வரும் விருந்தினருக்கு உணவளிக்க வேண்டும் என்று பொதுநலமான ஒரு எண்ணத்தோடு கடவுளிடம் கேட்டதால் அவர் ஒரு பணக்காரனாக பிறக்க கடவுள் வாய்ப்பளித்தார். எனவே உங்கள் வாழ்க்கையில் சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக இருக்க பழகுங்கள். உங்கள் எண்ணம் போன்றே உங்கள் வாழ்க்கை. எனவே நேர்மறையான எண்ணங்களை மனதில் விதைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வாழ்க்கையை ஒரு நன்றி உணர்வோடு ஏற்று அதன் மகிமையை புரிந்து கொள்ளுங்கள். கிடைத்த சிறு சிறு விஷயங்களையும் பாராட்டத் தொடங்குங்கள். சின்ன சின்ன வெற்றிகளையும் மனநிறைவோடு கொண்டாடத் தொடங்குங்கள். உங்களது வாழ்க்கை சிறப்பானதொரு நந்தவனம் போல் அழகாகவும் அமைதியாகவும் மாறும்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.